இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வயதில் மூத்த பெண்களை ஆண்கள் காதலிப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? வயதான பெண்கள் கடினமான சிக்கலான சூழலில் ஆண்களை சார்ந்து இருக்காமல் அல்லது ஆண்களின் உதவி இல்லாமல் எளிதாக அதை சரி செய்து விடுவார்கள். ஆனால் அதே சமயத்தில் எல்லா ஆண்களுக்குமே வயதில் கொஞ்சம் பெரிய பெண்ணிடம் ஈர்ப்பு இருக்காது. ஒரு சில ஆண்களுக்கு குறிப்பிட்ட பெண்கள் மீது ஈர்ப்பு இருக்கும். அதில் ஒன்றுதான் வயதான பெண்கள் மீது ஏற்படும் ஈர்ப்பு. குறிப்பாக இளம் ஆண்கள் தங்களுக்கு சமமான வயதுடைய பெண்கள் அல்லது தங்களை விட வயது குறைவான பெண்களிடம் எதிர்பார்க்கும் சில விஷயங்களை கொஞ்சம் மூத்த பெண்களிடம் காண முடிகிறது. சுதந்திரமாக செயல்படுவது, மெச்சூரிட்டி, சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அலட்டி கொள்ளாமல் இருப்பது என்று பல காரணங்களுக்காக பல ஆண்கள் தங்களை விட வயதில் மூத்த பெண்களிடம் ஈர்க்கப்படுகிறார்கள். இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் வயதான பெண்கள் கடினமான சிக்கலான சூழலில் ஆண்களை சார்ந்து இருக்காமல் அல்லது ஆண்களின் உதவி இல்லாமல் அதை சரி செய்து விடுவார்கள். எல்லா ஆண்களுக்குமே தன்னை விட வயதான பெண்ணிடம் ஈர்ப்பு இருக்காது. இப்போது நாம் காணப்போகின்ற இந்த குணங்களெல்லாம் ஆண்களுக்கு இருந்தால் அவர்கள் அனைவரும் வயது வித்தியாசம் பார்க்காமல் தன்னை விட வயது மூத்த பெண்களிடம் காதலில் விழுவார்கள். அது என்னென்ன என்று இப்போது நாம் பார்க்கலாம். மெச்சூரிட்டியாக இருக்கும் ஆண்கள். மூத்த பெண்களிடம் ஆண்களுக்கு மிகவும் பிடித்த விஷயம் மெச்சூரிட்டி. அதே போல மனமுதிர்ச்சி அதிகம் இருப்பவர்கள்தான் மூத்தவர்களை விரும்புவார்கள். தங்கள் மனதில் நினைப்பதை எளிதாக வெளிப்படுத்துவது, வெளிப்படையான உரையாடுவது ஆகியவற்றில் கைத்தேர்ந்தவர்கள். தன்னம்பிக்கை அதிகமுள்ள ஆண்கள். தன் மீதும் தன்னுடைய திறமை மீதும் அதிகமாக தன்னம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய ஆண்கள் தன்னை விட வயதான பெண்ணை காதலிப்பதை ஒரு பிரச்சனையாகவே கருத மாட்டார்கள். தன்னம்பிக்கையாக இருப்பவர்களுக்கு சாதாரணமாகவே வயதான பெண்கள் மீது கொஞ்சம் ஈர்ப்பு இருக்கும். தான் எப்படி இருந்தாலும் அதை மிகவும் சௌகரியமாக உணர்வார்கள். மற்றவர்களுக்காக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கின்ற பதட்டம் அவர்களிடம் இருக்காது. அந்த தன்னம்பிக்கையை அவர்கள் மற்றவர்களுக்கும் கொடுப்பார்கள். சுதந்திரமாக இருப்பது. வயதில் மூத்த பெண்களை விரும்பக்கூடிய ஆண்களுக்கு சுதந்திரமாக இருப்பது மிகவும் பிடிக்கும். தனக்கு பிடித்தவற்றை செய்வது, தேடல்கள், பயணங்கள், விருப்பங்கள் என்று சுதந்திரமாக இருப்பதை அவர்கள் விரும்புவார்கள். தனிமையை விரும்பும் இவர்கள் மற்றவர்களுடன் ஜாலியாக பேசுவார்கள். அதாவது எந்த இடமாக இருந்தாலும் சூழலாக இருந்தாலும் இவர்கள் பழகுவதற்கு தயக்கம் காட்ட மாட்டார்கள். இந்த குணங்கள் தான் சுதந்திரமாக இருக்கும் மூத்த பெண்ணை நேசிக்கும் விருப்பத்தையும் கொடுக்கிறது. வெளிப்படையான நபர்கள். மூத்த பெண்களை விரும்பக்கூடிய ஆண்கள் பெரும்பாலும் வெளிப்படையானவர்கள். புதிய அனுபவங்கள், புதிய கண்ணோட்டம் என்று வாழ்க்கையை பல்வேறு கண்ணோட்டங்களில் வாழ விரும்புபவர்கள். மற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொள்வதை தவறாகவோ தாழ்வாகவோ நினைக்க மாட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் இப்படிதான் இருக்க வேண்டும் என்று ஏற்கனவே உருவாக்கப்பட்ட ஒரு விஷயங்களை கண்மூடித்தனமாக நம்ப மாட்டார்கள். எதையுமே புரிதல் இல்லாமல் பின்பற்ற மாட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் பெண்களின் கண்ணோட்டத்தில் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை புரிந்து கொள்ள முயற்சிப்பார்கள். அதற்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பார்கள்.
எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். கடினமான உணர்வுகளையும் உறவுகளுக்குள் ஏற்படக்கூடிய சிக்கலான விஷயங்களையும் மூத்த பெண்களை விரும்பும் ஆண்களால் சுலபமாக ஹேண்டில் செய்து சரியாக தீர்வு காண முடியும். அது மட்டும் இல்லாமல் மற்றவர்கள் சென்சிட்டிவாக உணரக்கூடிய விஷயங்களையும் அவர்களின் தேவைகளையும் உணர்ச்சிகளையும் இவர்களால் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாறு போல நடக்க முடியும். கிரிட்டிக்கலாக எதையும் பார்க்காமல் பிறருடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு நடப்பார்கள். பரஸ்பர மரியாதை. பொதுவாகவே எந்த ஒரு உறவாக இருந்தாலும் அதில் பரஸ்பர அன்பும் மரியாதையும் இருக்க வேண்டும். வயதில் மூத்த பெண்களை விரும்பக்கூடிய ஆண்கள் பரஸ்பரம் மரியாதை கொண்டிருப்பார்கள். இவர்கள் மற்றவர்களிடத்தில் மரியாதையாக நடப்பார்கள், மற்றவர்களையும் மரியாதையாக நடத்துவார்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சட்டென்று முடிவுகளை எடுக்காமல் சிக்கல்களை சரியாக புரிந்து கொண்டு இரண்டு பேருக்கும் எது சரியாக இருக்கும் என்று யோசித்து மெச்சூரிட்டியாக முடிவு எடுப்பார்கள். கோபம், சண்டை என்று எதுவாக இருந்தாலுமே அதை சரி செய்வதில் முயற்சி செய்வார்கள். ஆக இந்த குணங்களெல்லாம் இருக்கக்கூடிய ஆண்கள் தன்னை விட வயது அதிகமாக இருக்கக்கூடிய பெண்கள் மீது ஈர்ப்பு கொள்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.